Audio Jungle.
வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
கில்பர்ட் ஜேசுராசா இறைக்குமரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். தாத்தா பாட்டிகள் தினத்தில் நிறைவேறு பலன்கள். திருஅவையின் மனச்சாட்சி திருப்பீடத்துறை.
விசுவமடு புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் வியாகுல அன்னைமரி ஊழியர் சபை அருட்சகோதரிகளின் பணித்தளம்.
உடையார்கட்டு பங்கில் இளையோர் எழுச்சி மாதம். விரிவான செய்திகள். திரு அவையில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பிக்கப்படவுள்ள நான்காவது தாத்தா பாட்டிகள் தினத்தில் நிறைவேறு பலன்கள் வழங்கப்படுவதாக திருஅவையின் மனசாட்சி திருப்பீடத்துறை தெரிவித்துள்ளது. பொதுநிலையினர், குடும்பம் மற்றும் வாழ்வுக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் கெவின் ஜோசப் ஃபெரல் அவர்களின் விண்ணப்பத்திற்கு ஏற்ப இந்நிறைவேறு பலன்கள் வழங்கப்படுவதாக தெரிவித்து திருஅவையின் மனசாட்சி திருப்பீடத்துறை வெளியிட்டுள்ள இவ்வறிக்கையில், முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும் என்ற திருப்பாடல் வரிகளை தலைப்பாக கொண்டு சிறப்பிக்கப்படவுள்ள இந்நான்காவது உலக தாத்தா பாட்டிகள் தினத்தில் நோன்பு மற்றும் பிறரன்பை உள்ளடக்கிய உண்மை உணர்வினால் உந்தப்பட்டு இக்கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும் தாத்தா பாட்டிகள், முதியோர் மற்றும் பொதுநிலையினர் ஒப்புரவு அருட்சாதனம், திருப்பலி மற்றும் திருத்தந்தையின் நோக்கங்களுக்காக செபித்தல் போன்றவைகளை நிறைவேற்றும் பட்சத்தில் நிறைவேறு பலன்களை பெறுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இச்சிறப்பு நாளில் நோயாளிகள், தனிமையில் வாடுவோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோரை சென்று சந்தித்து உதவுவோருக்கும் இந்த பரிபூரண பலன் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நோயற்ற முதியோர் மற்றும் பல்வேறு தீவிர காரணங்களால் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலையில் இருப்போர் முதலானவர்கள் இக்கொண்டாட்டங்களில் ஆன்மீக முறையில் ஒன்றித்திருந்து தங்கள் துன்ப துயரங்களை இறைவனுக்கு ஒப்புவித்து செபிப்பதன் வழியாகவும் இந்த நிறைவேறு பலன்களை பெறலாம் எனவும் திரு அவையின் மனச்சாட்சி திருப்பீடத்துறை குறிப்பிட்டுள்ளது. ஜேசுவின் தாத்தா பாட்டிகளான சுவக்கீம் மற்றும் அன்னாவின் திருவிழாவை கொண்டாடும் வகையில் ஜூலை மாதத்தின் நான்காம் ஞாயிற்றுக்கிழமையை தாத்தா பாட்டிகள் தினமாக சிறப்பிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்து அதனை ஆரம்பித்திருந்தார். இவ்வாண்டு அதன் நான்காம் ஆண்டாக கொண்டாடப்படுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து வருகை தந்து தர்மபுரம் பங்கில் பணியாற்றும் வியாகுல அன்னைமரி ஊழியர் சபை அருட்சகோதரிகளின் பணிகளை விஸ்தரிக்கும் நோக்கோடு விசுவமடு புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டு வந்த பணித்தள மடத்திற்கான கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அக்கட்டட திறப்பு விழா கடந்த பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து பணித்தள மடத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை நேசநாயகம், முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை அன்னனி பிள்ளை, வியாகுல அன்னைமரியின் ஊழியர் சபை தலைமை அருட்சகோதரி டெக்லா மேரி, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உடையார்கட்டு பங்கில் நடைபெற்று வரும் இளையோர் எழுச்சி மாதத்தினை முன்னிட்டு புனித ஜூதா ததியு இளையோர் ஒன்றியத்தினரால் பல செயல்பாடுகள் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இளையோர்களை வலுப்படுத்தி அவர்கள் மத்தியில் சமூக அக்கறையுடனான தோழமை உணர்வை மேம்படுத்தும் நோக்கோடு பங்கு தந்தை அருட்தந்தை அல்வின் அவர்களின் வழிநடத்தலில் இளையோர்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்நிகழ்வுகளில் இரத்த தானம், கடலோர துப்புரவு பணி, களத்தரிசிப்பு, முதியோர் மகிழ்வூட்டும் நிகழ்வு, சமூக தலைவர்கள் பெரியவர்களுடனான கலந்துரையாடல், பங்கு மட்ட விளையாட்டுப் போட்டி, கலை நிகழ்வுகள் போன்றன இடம்பெறுகின்றன. கடந்த மாதம் முப்பதாம் தேதி இளையோர் ஒன்றிய கொடியேற்றலுடன் ஆரம்பமான இந்நிகழ்வுகளில் அன்றைய தினம் இரத்த தான முகாமும் தொடர்ந்து நாட்களில் பங்குமட்ட விளையாட்டு நிகழ்வுகளும் முதியோர் கௌரவிப்பும் இடம்பெற்றதுடன் கடந்த பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கள அனுபவ பயணமும் இடம்பெற்றது. கள அனுபவ பயணத்தில் இளையோர்கள் யாழ்மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலையத்தை தரிசித்து அங்கு நிலைய இயக்குநர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் வழிகாட்டலில் அருட்தந்தை JERAD அவர்களினால் முன்னெடுக்கப்பட்ட நேரான உளவியல் எனும் தலைப்பில் அமைந்த கருத்தமர்வில் பங்கு பற்றினார்கள். தொடர்ந்து எழுவைதீவு பங்கிற்கு கள அனுபவ பயணம் மேற்கொண்டு எழுவைதீவு பங்கு தந்தை அருட்தந்தை ஜூட் KEAMLTEENE அவர்களின் உதவியுடன் அங்குள்ள இளையோருடன் இணைந்து கலந்துரையாடல், கருத்துரைகள், அனுபவ பகிர்வுகள் என்பவற்றுடன் நட்பு ரீதியான துடுப்பாட்ட போட்டியிலும் பங்கு பற்றினர்.
யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட தேசிய ரீதியிலான CATHOLIC விவிலிய தேர்வு இருபதாம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியோக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தரம் நான்கு தொடக்கம் தரம் பதினொன்று வரையான மாணவர்களுக்கு யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி, இளவாலை திருக்குடும்ப மகாவித்தியாலயம், கிளிநொச்சி புனித திரேசால் மகாவித்தியாலயம், முல்லைத்தீவு மகாவித்தியாலயம் ஆகிய நான்கு நிலையங்களில் நடைபெற்ற இப்பரீட்சையில் மறைமாவட்ட ரீதியாக பரீட்சைக்கு தோற்றி வெற்றி பெற்ற தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
வலிகாம கல்வி வலயத்தின் ஏற்பாட்டில் கபோத உயர்தரத்தில் கிறிஸ்தவ நாகரிகம் பாடத்தை கற்கும் மாணவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட கருத்தமர்வு பதினெட்டாம் தேதி கடந்த வியாழக்கிழமை இளவாலை புனித ஹென்ரியரசர் கல்லூரியில் நடைபெற்றது. வலிகாம கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் திருமதி ரிச்சர்ட் ரேமன் சுடர்வெளி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கருத்தமர்வில் அமலமரி தியாகர் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்கள் வளவாளராக கலந்து மாணவர்களை நெறிப்படுத்தினார். இக்கருத்தமர்வில் வலிகாம கல்வி வலய பாடசாலைகளைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்து வரையான மாணவர்கள் பங்கு பெற்றி பயனடைந்தனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ரோக்க வித்தியாலயத்தில் மாணவ தலைவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வு கடந்த பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாடசாலை மண்டபத்தில் நடைபெற்றது. பாடசாலை முதல்வர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்களின் தலைமையில் அருட்சகோதரி டெனட் சுவாம்புள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பாடசாலை முன்னாள் அதிபரும் ஐரோப்பிய பழைய மாணவர் சங்க இணைப்பாளருமான திரு இசுதோர் பெர்னாண்டோ, அவரது துணைவியார் மற்றும் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி ரஜினி ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் நாற்பது மாணவர்கள் மாணவ தலைவர்களாக சின்னம் சூட்டப்பட்டார்கள்.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தரங்கு கடந்த பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமுகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தின் ஒழுங்குபடுத்தலில் மத்தியூஸ் மண்டபத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நூறுக்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டதுடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மனிதவள முகாமைத்துவ பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் வளவாளர்களாக கலந்து கருத்தமர்வை நெறிப்படுத்தினர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை புனித மகதலா மரியா விழா. ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை துறவியான புனித பிரிசித்தா நினைவு நாள். ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை மறைப்பணியாளரான புனித சார்பெல் மெக்லோப் நினைவு நாள். ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை திருத்தூதர் புனித யாக்கோப்பு விழா. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை புனித மரியாவின் பெற்றோர்களான புனிதர்கள் சுவாக்கிம் அன்னம்மா நினைவு நாள். அன்றைய தினம் தாத்தா பாட்டிகள் தினம்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
புலோப்பளை பங்கில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு கடந்த பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பங்குத்தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. புலோப்பளை புனித சிந்தாத்திரை மாத ஆலயத்தில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் இருபத்தெட்டு பிள்ளைகள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
புங்குடுதீவு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான கள அனுபவ சுற்றுலா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாணவர்கள் யாழ்ப்பாண நகரத்திற்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு புனித மரியன்னை பேராலயம், கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி, பொது நூலகம் மற்றும் ஊரணி புனித அந்தோனியார் ஆலயம், காங்கேசந்துறை ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் எழுபது வரையான மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட புனித வின்சென்ட் போல் மத்திய சபை அங்குரார்ப்பண நிகழ்வு கடந்த பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்பு மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை இக்னேசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வின்சென்ட் போல் தேசிய சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை யூட்ராஜ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்ததுடன் கல்முனை மறைக்கோட்ட ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை டெரன்ஸ் ராகல், செங்கலடி மறைக்கோட்ட ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை அலன்ராஜ் மற்றும் மறைக்கோட்ட பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மத்திய சபைக்கான புதிய நிர்வாக தெரிவு இடம்பெற்றதுடன் தலைவராக மட்டக்களப்பு மறைக்கோட்டத்தின் திரு ரோபர்ட் அலோசியஸ் அவர்களும், செயலாளராக செங்கலடி மறைக்கோட்டத்தின் திரு ரூபகீர்த்தி அவர்களும், பொருளாளராக கல்முனை மறைக்கோட்டத்தின் திரு நிர்மலகுமார் அவர்களும், உப தலைவராக மட்டக்களப்பு மறைக்கோட்டத்தின் திரு செல்வஸ்டர் அவர்களும், உப செயலராக திருமதி நிசாந்தினி அவர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ் மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழக அங்கத்தவர்களுக்கும் கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலய மறைக்கல்வி மாணவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட பொதுநிலையினர் கழக இயக்குநரும் கொழும்புத்துறை பங்கு தந்தையுமான அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கொழும்புத்துறை புனித சிவமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறுவர்களின் திருத்தூது பணி தொடர்பான கருத்துரையும் கலந்துரையாடலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அறுபது வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இளவாலை புனித ஹென்ரியரசர் கல்லூரி பழைய மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஹென்ரீசியன் சங்கமம் ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகிய மாணவர்களுக்கான கௌரவிப்பு, பழைய மாணவர்களுக்கிடையிலான உதைபந்தாட்ட போட்டி மற்றும் பழைய மாணவர் ஒன்று கூடலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பிரான்ஸ் பழைய மாணவர் சங்க தலைவர் திரு ஜொசி அல்போன்ஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், ஓய்வு பெற்ற ஆசிரியர்களான கலாவித்தகர் திரு விஜயகுமார் மற்றும் சமாதான நீதவான் திரு பியன்வனு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழக உறுப்பினர்களுக்கான மாதாந்த ஒன்று கூடல் இருபதாம் தேதி சனிக்கிழமை இன்று யாழ் மறைக்கலை நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட இயக்குநர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கழக செயலர் திரு ஜேசுதாசன் அவர்கள் இணைந்து சுற்றாடல் மேம்பாட்டிற்கான முன்னோக்கிய பயணம் எனும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து கழக செயல்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இவ்வாண்டுக்கான கழக நிதி சேகரிப்பு கடித உரைகளும் வழங்கி வைக்கப்பட்டன.
இக்கூட்டத்தில் மறைக்கோட்ட கழக உறுப்பினர்கள், மறைமாவட்ட பக்தி சபை உறுப்பினர்கள் மற்றும் நியமன உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஒட்டகப்புலம் வசாவிளான் புனித யாகப்பர் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு இருபதாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை அருள்தாஸ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் நான்கு பிள்ளைகள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
தாளியடி செம்பியன்பற்று குடாரப்பு பிரதேசத்தில் அமைந்துள்ள தூய கார்மேல் அன்னை ஆலய வருடாந்த திருவிழா அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை கிளிநொச்சி பங்கு தந்தை அருட்தந்தை சில்வஸ்டர்தாஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரித்தியாகர் சபை அருட்தந்தை சத்தியசீலன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுருவ பவனியும் ஆசீரும் இடம்பெற்றதுடன் தோழமை விருந்தும் பரிமாறப்பட்டது.
தர்மபுரம் பங்கு பெரியகுளம் புனித செபஸ்தியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த பதினான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பத்தாம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பதிமூன்றாம் திகதி நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை பொன்சியன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜூட் கரஃப் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
புதுக்குடியிருப்பு மந்துவில் திருமுக ஆண்டவர் ஆலய வருடாந்த திருவிழா பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது. பதினோராம் தேதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பதிமூன்றாம் தேதி நற்கருணை வழிபாடு நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை அருட்தந்தை மடத்தியின் பத்திநாதர் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை சிலாவத்தை பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரி அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தாத்தா பாட்டிகள் தினத்தில் நிறைவேறு பலன்கள். திருஅவையின் மனச்சாட்சி திருப்பீடத்துறை.
விசுவமடு புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் வியாகுல அன்னைமரி ஊழியர் சபை அருட்சகோதரிகளின் பணித்தளம்.
உடையார்கட்டு பங்கில் இளையோர் எழுச்சி மாதம். இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்.
கில்பர்ட் ஜேசுராசா, இறைக்குமரன்.